வணக்கம் நண்பர்களே, பவர் டூல்ஸ் வெல்டிங் மிஷின் சம்பந்தமான சர்வீசிங் அன்பாக்சிங் வீடியோஸ் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே நம்ம இன்ஸ்டா பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நீங்க என் கூட கான்டாக்ட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா கீழே தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. நன்றி.
வணக்கம் நண்பர்களே, நம்ம வந்து இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா dongcheng பிராண்ட்ல வந்து ஒரு 5 இன்ச் ஆங்கிள் கிரைண்டரை பார்க்க போறோம். ஸோ இதுக்கு முன்னாடி வீடியோஸ் எல்லாம் பார்த்துருந்தீங்க அப்படின்னாச்சுன்னா 5 இன்ச் ஆங்கிள் கிரைண்டர் ரொம்ப சின்னதாக இருக்கும். ஆக்சுவலாக வந்து அது என்ன அப்படின்னாச்சுன்னா 4 இன்ச்சு பாடியில 5 இன்ச்சு ஸ்பிண்டில் போட்டு யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அது வந்து சின்னதாக இருக்கக்கூடிய 5 இன்ச்சு ஆங்கிள் கிரைண்டரு. ஸோ நீங்கள் வால்லாம் கட் பண்ணுறீங்க, 5 இன்ச்சு பிளேடு நல்ல டெப்த்து உங்களுக்கு வந்து 4 இன்ச்சு பிளேடை விட டெப்த்து அதிகமாக போகணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அந்த மாதிரி ஆங்கிள் கிரைண்டர் யூஸ் பண்ணலாம். என்ன ரீசன் அப்படின்னாச்சுன்னா வால் கட் பண்ணும்போது உங்களுக்கு சின்னதாக இருந்தால் தான் கட் பண்ணும்போது ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு ஷோல்டர் பெயின், ஹேண்ட் பெயின் எதுவுமே வராது. பட் இந்த ஆங்கிள் கிரைண்டரை வச்சு உங்களால் வால்லாம் கட் பண்ண முடியாது. இதை வந்து எங்கே யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னாச்சுன்னா கீழே இருக்கக்கூடிய உங்களுக்கு ஸ்டீல் கட் பண்ணுறதுக்காக மேக்ஸிமம் யூஸ் பண்ணுவாங்க. வெல்டிங் ஒர்க் பண்ணுறவங்க எல்லாருமே மேக்ஸிமம் அந்த கிரைண்டிங் பண்ணுறதுக்கும் கொஞ்சம் திண்ணமான தகடை வந்து கட் பண்ணுறதுக்கும் இந்த மாதிரி 5 இன்ச் ஆங்கிள் கிரைண்டரை யூஸ் பண்ணுவாங்க. வாங்க நம்ம இதை அன்பாக்சிங் பண்ணி பார்த்துடலாம். So 5 inch angle grinder. So டாங்ஜங்கில் கொடுக்கக்கூடிய மாதிரியே ஸோ ஒரு 5 இன்ச் ஆங்கிள் கிரைண்டருக்கு ஒரு கார்பன் ப்ரெஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இது CM4SA carbon press வந்து இதுக்கு செட் ஆகும். ஸோ அந்த மாதிரி கார்பன் ப்ரெஸ் ஒன்று கொடுத்துருக்காங்க. 5 ஆங்கிள் கிரைண்டர் அப்படிங்கிறதுனால இதுக்கு வந்து மேக்ஸிமம் ஒரு சேஃப்டி கார்டு வந்து ஒன்று கொடுத்துருப்பாங்க. ஸோ 5 ஆங்கிள் கிரைண்டர் பெரிய சேஃப்டி கார்டு கொடுத்துருப்பாங்க. எப்பவுமே சேஃப்டி கார்டு போட்டே வேலை பாருங்க, அதுதான் நமக்கு ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் ஒரு ஹேண்டில் ஒன்று கொடுத்துருப்பாங்க. ஸோ இதுதான் நமக்கு அந்த ஹேண்டில். ஸோ இதை வந்து மேக்ஸிமம் யூஸ் பண்ணி அந்த கிரைண்டிங் பண்ணும்போது நமக்கு வந்து இந்த ஹேண்டில் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மிஷின் இருக்கு, ஸ்பேனர், அது எல்லாமே தனித்தனி பாக்ஸாக கொடுத்துருக்காங்க, அதனால அது உள்ள இருக்கு. ஸோ இதுதான் 5 இன்ச்சு ஸ்பேனரு. ஸோ இந்த 5 இன்ச்சு ஸ்பேனர் பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா நல்ல ஹெவியாக இருக்கு. ஸோ இது வந்து உங்களுக்கு கட்டுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லென்த்தும் பாருங்களேன், கிட்டத்தட்ட பாதி மிஷின் நீளத்துக்கு இருக்குது. அப்படின்னா உங்களுக்கு பிளேடு வந்து உங்களுக்கு கிரைண்டிங் பண்ணும்போதெல்லாம் அந்த டஸ்ட்லாம் அந்த பிளேடுக்கு இடையில ஏறும்போது வந்து உங்களுக்கு கழட்டுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ அதுக்காக தான் அவங்க இவ்வளோ பெரிய ஸ்பேனர் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்பேனர் யூஸ் பண்ணி நீங்கள் வந்து ஈஸியாக கழட்டிக்கலாம். ஸோ இதுதான் அந்த டாங்ஜங்கில் வந்து 5 இன்ச் ஆங்கிள் கிரைண்டர். ஸோ இதோட லென்த் பார்த்தீங்க அப்படின்னாலே தெரியும். நான் சாதாரண ஆங்கிள் கிரைண்டர் பார்த்தீங்கன்னா இவ்வளோதான் இருக்கும். அதுமாரி வெயிட்டும் மற்ற மிஷினை கம்பேர் பண்ணும்போது இதோட வெயிட்டும் வந்து உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். ஸோ dongcheng பிராண்டு வந்து 3D மூலம் வந்து கொடுத்துருக்காங்க. இதோட வாட்ஸ் வந்து எவ்வளோன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா 1200 வாட்ஸ் கொடுத்துருக்காங்க. 1200 வாட்ஸும் 11800 RPM கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மிஷின் வந்து உங்களுக்கு கிரைண்டிங் ஒர்க்குக்கு வந்து ரொம்ப மெட்டல் ஒர்க் பண்ணுறவங்க வந்து இதை மேக்ஸிமம் யூஸ் பண்ணி நான் பார்த்துருக்கேன். அவங்களுக்கு வந்து இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். 5 இன்ச்சு ஸ்பிண்டில் கொடுத்துருக்காங்க. ஸோ 5 இன்ச்சு ஏபி வாசர் கொடுத்துருக்காங்க. இந்த ஏபி வாசர்ல அந்த மாதிரி எதுவும் கட்டு எதுவுமே இல்லை. பட்டு ஓகே தான்.
அதேமாரி ஆரம்பிச்சிற சென்டர் பேலன்ஸுக்கும் இதில் வந்து டிசைன் ரொம்ப நல்லா கொடுத்துருக்காங்க. என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா, நான் இதை இதுக்கு முன்னாடி சர்வீஸ் பண்ணியிருக்கேன். ஸோ சர்வீஸ் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் நினைக்கிற மாதிரி ஆரம்பிச்சிட மற்ற மிஷின் மாதிரிலாம் கழட்ட முடியாது. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 2 ஸ்க்ரூ கொடுத்துருப்பாங்க. பின்பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல ஒரு ஸ்க்ரூ கொடுத்துருப்பாங்க. அதெல்லாம் போட்டு ஆரம்பிச்சரோட ஸ்ட்ரெயிட்னஸ் வந்து ரொம்ப அழகாக வந்து இவங்க பில்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதுக்கு வந்து இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சுவிட்ச் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு கீழே தான் இருக்குது இந்த சுவிட்சு. ஸோ இந்த சுவிட்சை நீங்கள் யூஸ் பண்ணிட்டு கண்டினியூஸாக தேவை அப்படின்னாச்சுன்னா இந்த இருக்கக்கூடிய இந்த லிவரை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னாச்சுன்னா அந்த மிஷின் வந்து கண்டினியூஸாக உங்களுக்கு வந்து ரன் ஆகும். ஸோ கிரைண்டிங் பண்ணும்போது ஒவ்வொரு டைம் இப்படி பிடிச்சி அமுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. இப்படி ஃபிட் பண்ணி விட்டீங்க அப்படின்னாச்சுன்னா அது லாக் ஆயிரும், அது பாட்டுக்கு ரன் ஆகும். உங்களுக்கு எப்பவும் தேவை இல்லை அப்படின்னு தோணுதோ அப்போ நீங்கள் இந்த வெறும் சுவிட்சை மட்டும் அமுக்குனீங்கன்னா போதும், லிவர் ஆட்டோமேட்டிக்காக வெளியே வந்துடும். மிஷினை நீங்கள் ரன் பண்ணிக்கலாம். வாங்க, இதை நான் ரன் பண்ணி காமிக்கேன். நல்லா ஹெவியாக இருக்கும். ஸோ நீங்கள் இதை பிடிக்கும் போதுமே ரொம்ப சேஃப்டியாக தான் பிடிக்கணும். ஸோ அந்த பவருக்காக தான் அவங்க கிரைண்டிங் ஒர்க்குக்காக இந்த மிஷின் வந்து மேக்ஸிமம் யூஸ் பண்ணுவாங்க. அதனால இந்த மிஷினை யூஸ் பண்ணும்போது ரொம்ப சேஃபாக யூஸ் பண்ணுங்க. இந்த ஹேண்டில் யூஸ் பண்ணி யூஸ் பண்ணுங்க. யாருக்கெல்லாம் இந்த டாங்ஜங்கோட 5 இன்ச் ஆங்கிள் கிரைண்டர் வேணும்னு நினைக்கிறீங்களோ கீழே தெரியுற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. நன்றி.